ஹே ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வித்தியாசமான படம்னு சொல்றதை விடவும் ஒரு வித்தியாசமான காலத்துல நடக்கிற படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட படத்தை தான் பார்க்க போறோம். சோ நம்ம கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. இந்த படத்துடைய பேரு ஹிர்கானி. இந்த பேருக்கு பின்னாடி ஒரு வரலாறே இருக்குங்க. இங்க நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. சத்ரபதி சிவாஜி அப்படின்ற ஒரு ராஜாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரோட ஆட்சியில இருக்கிற ஒரு கிராமத்துல தான் நம்ம ஹீரோயின் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கணவர் இருப்பாருங்க. அவர் ஊருக்கு போயிருக்க நேரத்துல இந்த மனைவியான நம்ம ஹீரோயின் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அது அங்க கணவருடைய அம்மாக்கெல்லாம் சந்தேகம் வர ஒரு கட்டத்துல கணவரும் ஊர்ல இருந்து திரும்ப வர அப்ப அங்க என்ன நடக்குது? இன்னொரு பக்கம் அந்த ஊருடைய மன்னரை பாக்குறதுக்காக அரண்மனைக்கு போற நம்ம ஹீரோயின் அந்த அரண்மனை வழக்கப்படி சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா அரண்மனையோட கதவை மூடிடுவாங்களாம். அதுக்கப்புறம் காலையில தான் திறப்பாங்களாம். அப்படி நம்ம ஹீரோயின் அந்த அரண்மனைக்குள்ளேயே மாட்டிக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு போனாதான் பசியில இருக்கிற குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். ஆனா அதுவே இப்போ ஒரு தடையா வந்து நிக்குதுங்க. என் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு ஒரு தடையான்ற மாதிரி அங்க அரண்மனையில அந்த பொண்ணு போராடுறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அந்த ட்விஸ்ட்ல இருந்து நம்ம ஹீரோயின் வெளியே வந்தாங்களா இல்லையா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கதையில பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம உள்ள கூட்டு போயிடுறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. சோ சத்ரபதி சிவாஜி இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய அரண்மனையை காமிக்கிறாங்க. பயங்கர வீர வாய்ந்த ஒரு மன்னருங்க அவரு. அப்படிப்பட்ட மன்னருடைய அரண்மனை ஒரு மலைக்கு மேல இருக்கு. அங்க இருக்கிற அவருடைய மந்திரிகளும் பொழுது விடிய போகுது, அதனால அரண்மனையோட வாயில இப்பயே மூடுங்க, காலையில சூரியன் வந்ததுக்கு அப்புறம் திறந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அரண்மனையோட வாயில மூடுனா அரண்மனைக்குள்ள யாராலையும் வர முடியாது, யாராலையும் வெளியவும் போக முடியாதுங்க. இத ஒரு சட்டமா அந்த அரண்மனையில இருக்கிற காவலாளிகள் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை மீறினா அவங்களுக்கு மரணம் தாங்க. அப்படி அரண்மனையோட வாயில மூட இப்போ உள்ளதான் நம்ம ஹீரோயினும் மாட்டிக்கிட்டு இருக்க. அப்படி ஹீரோயின் எதுக்கு அரண்மனைக்குள்ள போனாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்ப அந்த ஊரை காமிக்கிறாங்க. அந்த ஊர்ல என்னதான் நிறைய கோயில்கள் இருந்தாலும் கடவுள்கள் இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் அவங்க மன்னரான சிவாஜியை தாங்க கும்பிடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு மன்னர், அப்படி ஒரு ஆட்சியை அவர் கொடுத்துக்கிட்டு இருப்பாருங்க. அதே ஊருக்குள்ளதான் ஹிர்கானி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க தாங்க நம்ம ஹீரோயின். அவங்களுக்கு ஒரு அன்பான கணவர்னு சொல்லி அந்த கணவரும் அந்த சிவாஜி இருக்கார்ல மன்னர், அவருடைய படையில இருக்கிறதுனால அப்பப்போ போருக்கு போயிடுவாரு. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப நாளாவே இந்த சிவாஜி மன்னரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்குங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயின் திடீர்னு பிரெக்னன்ட் ஆகுறாங்க. இதுல அவங்க மாமியார் பயங்கரமா ஷாக் ஆவ அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ போர்ல இருந்த திரும்ப வராரு. வந்த ஹீரோக்குமே அவங்க அம்மா திருஷ்டி சுத்தி எல்லாம் போட்டு உன் பொண்டாட்டி முழுகாம இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல, இத பார்த்து ஹீரோ ஷாக் ஆவாருன்னு நினைக்கிறீங்க? அதாங்க இல்ல, அவர் பயங்கர சந்தோஷமாகறாரு. ஏன்னா நம்மால் தான் நடுவுல ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருப்பாரு. அப்படி தன்னோட மனைவி மேல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம அவ்வளவு காதலோட தான் அவர் வாழ்வாரு. காலங்கள் ஓடுதுங்க. நம்ம ஹீரோயினும் அவங்க வீட்டுல இருக்கிற மாட்டுடைய பாலெல்லாம் கறந்து வித்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் இவங்களுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறகுதுங்க. இவங்க ஊரு இருக்கு பாத்தீங்களா, மலைக்கு கீழே தான் இவங்க ஊரு இருக்கும். அந்த ஊருக்குள்ள பயங்கர பதட்டமாகறாங்க. ஊருக்காரங்களாம் இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோவுமே என்னாச்சுன்ற மாதிரி கேக்குறப்போ பக்கத்து வீட்டுல இன்னொரு குழந்தை இருக்கு போல. வீட்டு வாசல்ல ஊஞ்சல்ல கட்டி வச்சிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட குழந்தைய காட்டுக்குள்ள இருந்து ஒரு விலங்கு வந்து வேட்டையாட வந்துதான். அதை பார்த்துதான் ஊருக்காரங்க பதறி போய் அந்த விலங்கை விரட்டி விட்டாங்களாம். இந்த விஷயத்தை நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல அவர் அந்த இடத்துல ஒரு கோடாரி எடுத்துக்கிட்டு அந்த விலங்கை வேட்டையாடிட்டு தான் வருவேன்னு சொல்லி காட்டுக்குள்ளேயும் ஓடுறாரு. இதை பாக்குற நம்ம ஹிர்கானியான ஹீரோயினுக்கு பயங்கர பதட்டம் ஆகுதுங்க. அப்படி பகல் முழுக்க தன்னோட புருஷன் எப்ப திரும்ப வருவாருன்னு சொல்லி அந்த ஊருடைய வாசல்லையே உக்காந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் காட்டுல இருந்து திரும்ப வர அப்பதாங்க அவங்களுக்கு நிம்மதியே வருது. நம்ம ஹீரோயின் கிட்டையும் நான் அப்பப்போ போருக்கு போற ஒரு ஆளு, அந்த விலங்கை என்னால வேட்டையாட முடியல, போர்ல நான் பயன்படுத்துற அம்பை இந்த இடத்துல வச்சுட்டு போறேன், அந்த விலங்கை பார்த்தனா கொஞ்சம் கூட பயப்படாம அது கூட நீ சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி தன்னோட மனைவி கிட்டயே இவர் சொல்ல, ஆனா அதெல்லாம் கேட்கும் போதே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இப்படி ஒரு காலை பொழுதுலதான் அரண்மனைக்கு போன நம்ம ஹீரோ ஒரு நல்ல செய்தியோட வராரு. அதாவது நான் போர்ல சிறப்பா செயல்பட்டதுனால ராணி என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. அப்பதான் தனக்கு குழந்தை பிறந்த விஷயத்த ராணி கிட்ட சொன்னேன். குழந்தைய என் கண்ணிலேயே காட்டலையே அப்படின்ற மாதிரி ராணி கேட்டாங்க. அதனால உன்னையும் நம்ம குழந்தையையும் ராணி கூட்டிட்டு வர சொன்னாங்கன்ற மாதிரி ஹீரோயின் கிட்டயும் ஹீரோ சொல்றாரு. இதை கேட்கிற ஹீரோயினுக்கு பெரிய சந்தோஷங்க. ஏன்னா சிவாஜி மன்னருடைய அரண்மனைக்குள்ள சாதாரணமா யாராலையும் போக முடியாது. அப்படிப்பட்ட அரண்மனைக்குள்ளேயா நம்ம போக போறோம், அதுவும் ராணியோட அறையில போய் அவங்கள பார்க்க போறோமா, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை நினைச்சே வியந்து போறாங்க. இப்ப புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு தன்னோட குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு தன்னோட கணவரோட அந்த அரண்மனைக்குள்ளேயும் நுழைய அரண்மனையோட பிரம்மாண்டத்தை பார்த்து வாயடைஞ்சு போறாங்க. உள்ள போக போக இந்த ராஜா ராணிகள் வாழ்றதுக்குன்னே சில பர்சனலான இடங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடங்களெல்லாம் பார்த்து முக்கியமா அங்க மெத்தையெல்லாம் இருக்கிறத கவனிக்கிறாங்க. இவங்கெல்லாம் மெத்தைய பார்த்ததே இல்லைங்க. அதே நேரத்துலதான் இவங்களோட குழந்தை வேற அங்க சூச்சா போயிடுறானா. இவங்க கீழே இருக்க அந்த குழந்தையோட துணியையும் மாத்திக்கிட்டு இருக்க அந்த வேலையில தான் அந்த ஊருடைய மன்னர் சிவாஜி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போறாரு. அப்ப நம்ம ஹீரோயின் அவங்க குழந்தைக்கு துணி மாத்திட்டு இருக்கிறதுனால அவங்க கனவு என்ன, இந்த சிவாஜி மன்னரை எப்படின்னா ஒரு வாட்டி பார்க்கணும்னு சொல்லி அப்படி பார்க்க முடியாம போயிடுதுங்க. அதே வேலையில தான் நம்ம ஹீரோயினையும் ஹீரோவையும் ராணி உள்ள வர கூப்பிடுறாங்க. உள்ள போறப்பவே ஒரு கண்ணாடி இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம ஹீரோயின் அவங்க முகத்தையே பார்த்திருக்க மாட்டாங்க. ஆஹா, இது என்ன கண்ணாடியா அப்படின்னு சொல்லி கண்ணாடியில அவங்க முகத்தை பார்த்து வியந்து போறாங்க. பாருங்க, முகத்தையே பார்க்காம தான் கல்யாணம் பண்ணி குழந்தை வரைக்கும் பெற்றிருக்காங்க. இப்ப குழந்தைய கூட்டிட்டு வந்து அந்த ராணி கிட்டையும் காமிக்க ராணிய பார்த்த வியப்பிலேயே நம்ம ஹீரோயின் இருக்காங்க. குழந்தை பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, உங்களுக்கு எதுனா விஷயம் தேவைப்படுதா, என்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க கிட்டையும் சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயினுக்கு உங்களை பார்த்ததே எனக்கு பெரிய புண்ணியம் கிடைச்ச மாதிரி, இதுக்கு மேல எனக்கு என்ன தேவை இருக்குன்ற மாதிரி அவங்க பதிலா சொல்ல, அப்ப அந்த இடத்துல ஒரு பீரங்கில இருந்து குண்டு பாயிர சவுண்டு கேக்குதுங்க.
அந்த சவுண்டு கேட்டதுமே அந்த குழந்தை அழுகுது. உடனே நம்ம ஹீரோயினும் சாயங்காலம் ஆச்சுன்னா இல்ல காலையில ஆச்சுன்னா எப்பவுமே இந்த பீரங்கி வெடிச்சுக்கிட்டே இருக்கு, இதை மட்டும் வெடிக்காம நிறுத்தி வைக்க முடியுமா, ஏன்னா வெடி சவுண்டு கேட்டா என் குழந்தை அழுகுதுன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் அவங்க கிட்ட கேட்க, இந்த வெடி சவுண்டு சாதாரண சத்தம் இல்ல, இது வெற்றிக்கான குறி, இந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் நம்மள படையெடுத்து வர எதிரி நம்மளை பார்த்து பயந்துகிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரியும் ராணி நம்ம ஹீரோயினுக்கு புரிய வைக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தைக்கு ஒரு அழகான கடிதத்தையும் போட்டு இப்ப இவங்க மூணு பேரையுமே அங்க இருந்து இவங்க அனுப்புறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க ஊருக்கு வந்த உடனேயே அவங்க தோழியோட பேசிக்கிட்டு ஒரு காட்டு வழியில நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு நம்ம ஹீரோயினுடைய மாமியாரு அதே ராத்திரி வேலையில எதிர்க்க வரத கவனிக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்கும் போதோ எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, மருந்து வாங்கலான்னு நடந்து போய்கிட்டு இருக்கன்ற மாதிரி அங்க மாமியார் சொல்ல, வயசான காலத்துல காட்டு பாதையில எதுக்கு தனியா போறீங்க, இந்தாங்க குழந்தைய தூக்கிக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அந்த ராத்திரி வேலையில அந்த காட்டு பாதையில போக, அப்ப ஹீரோயினை யாரோ ஃபாலோ பண்ணி வராங்க. போக போக அவங்களுக்கு திகில் ஏறுதுங்க. ஒரு கடத்துல அது ஒரு மனுஷன் தான் அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கோடாரி வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினையும் போட்டு தள்ளுறதுக்கு ஓடி வர, அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து நிக்கிறாரு. அங்க நம்ம ஹீரோயினை மிரட்டிட்டு இருக்கிற அந்த நபரையும் பார்த்து தலைவணங்கி நம்ம ஹீரோ பேசுறாரு. அப்பதான் தெரியுது நம்ம ஹீரோ ஒரு மந்திரிக்கு கீழே சோல்ஜரா இருப்பார்ல, அந்த மந்திரி தான் சும்மா வேஷம் போட்டு ஹீரோயின் கிட்ட வந்து பிராங்க் பண்ணிருக்கான்னு சொல்லி அவருமே நம்ம ஹீரோவை கூப்பிட்டு ஒரு அவசர நிலை, அந்த செய்தி சொல்றதுக்கு தான் உங்ககிட்ட வந்தேன், நம்ம உடனடியா ஒரு போருக்கு கிளம்பி ஆகணும், நாளைக்கு காலையில ஊரை விட்டு கிளம்புறோம், ரெடியா இருன்னு சொல்லிட்டோம். அவரு அங்க இருந்து கிளம்ப இதை கேட்கிற ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஏன்னா நாளைக்கு தான் இவங்களோட குழந்தைக்கு பேரு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இவங்க ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. இப்ப நீங்க போருக்கு போறதுனால அந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியாம போயிடுதே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட, பௌர்ணமிக்குள்ள நான் திரும்ப வந்துருவேன், வந்ததும் பேரு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவங்க மனைவியை நைட்டு ஆறுதல் படுத்திட்டு அங்க இருந்தும் கிளம்புறாரு. அப்படி கணவர் போய் ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம ஹீரோயின் ஒரு தனிமையில இருக்கும் போதுதான் அவங்க வீட்டு வாசல்ல ஒரு ராத்திரி சமயத்துல ஒரு மர்மமான சத்தம் கேக்குதுங்க. தன்னோட கணவரா தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு வெளியவும் போறாங்க. எங்க எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, பௌர்ணமிக்கு வருவேன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டோம் அப்படியே மெல்ல தேட அப்பதான் அந்த இடத்துல ஒரு ஓனா இருக்கிறதையும் நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அவங்க ஈரக்கொலையே அங்க நடுங்கி போகுதுங்க. அப்படியே மெல்ல அந்த கதவு பக்கத்துலயோ வந்து அவங்க ரூம் கதவையோ எப்படியோ தாப்பால் போட்டுக்கிட்டு விளக்க அணைச்சிட்டு அந்த ராத்திரியும் அவங்க தூங்க செய்யறாங்க. அரண்மனையில ஒரு திருவிழா மாதிரி நடக்குதாம். அதாவது அது ஒரு பால் திருவிழாவா. அந்த திருவிழால மன்னர்ல இருந்து மந்திரிகள் வரைக்கும் கலந்துப்பாங்களாம். அதனால ஊர் மக்கள் கிட்ட இருந்து ஒவ்வொரு குடம் பால் கேக்குறாங்க. மன்னரோட அரண்மனைக்கு போறதுனால அந்த ஊர் பெண்கள்லாம் அதை ஒரு பெருமையா பாக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினும் அவங்க வீட்டுல இருந்து ஒரு குடம் பால் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதா சம்மதிக்க, அதே வேளையில வீட்டுக்கு வந்து பாக்குறப்போ அவங்க மாமியாருக்கு இன்னும் உடம்பு முடியாம இருக்குங்க. அவங்க வெளியூருக்கு போய் ஒரு மருத்துவரை பார்த்துட்டு வந்துடுற அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. அவங்க கண்ணு வேற சிவப்பாகிட்டே இருக்கிறதுனால நம்ம ஹீரோயின் உங்க கூட வரேன்ற மாதிரி சொல்ல, அரண்மனைக்கு நீ பால் கொண்டு போனோம்ல, திருமணமான பெண்களுக்கு இது ஒரு வரம் மாதிரி, அதனால நீ அந்த இடத்துக்கு போ, எப்படியோ ஈவினிங்ல நீ திரும்ப வந்துடுவல, ஈவினிங் வரைக்கும் நான் இங்க இருந்து குழந்தைய பாத்துக்கிட்டு ஈவினிங் மேல நான் மருத்துவரை பாக்கிறதுக்கு பக்கத்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க மாமியார் சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் கிளம்பத்துக்கு முன்னாடி அவங்க குழந்தைக்கும் பால் எல்லாம் கொடுத்துட்டு சமத்து கண்ணாவா இங்கே இருக்கணும், அம்மா சீக்கிரமா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க மாமியார் கிட்ட ஈவினிங் நான் பொழுது சாயத்துக்குள்ள வந்துடுவேன், நீங்க தைரியமா ஒரு மூணு மணிக்கு மேல கிளம்புங்க, வீட்டை பூட்டிட்டு வெளியே சாவி வச்சுட்டு போங்க, நான் வந்து ஆறு மணிக்கா திறந்துக்கிறேன்ற மாதிரி இப்ப இவங்களும் பால் குடத்தை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படி பெரிய பெரிய சந்தோஷத்தோட அந்த மலை மேல இருக்கிற அரண்மனைக்கும் போறாங்க. மறுபடியும் அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு அந்த பால் குடத்துல இருக்கிற பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு தொட்டில்லையும் ஊத்துறாங்க. அந்த வேலை மதியத்துக்குள்ளேயே முடிஞ்சதுனால ஹீரோயினும் குழந்தைய பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே மலையில இருந்து கீழே இறங்க. அப்பதான் அந்த அரண்மனைக்கு போருக்கு போன சில பேரு அடிபட்டு தூக்கிக்கிட்டு வர படுறதையும் பாக்குறாங்க. இத பாக்குற ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஏன்னா அவங்க கணவரும் போருக்கு தானே போயிருப்பாரு. இப்ப அது யாரோட படையில இருக்கிறவரு அப்படின்ற மாதிரி கேட்க, மந்திரி படையில இருக்கவங்க எல்லாம் அடிபட்டு உள்ள மருத்துவம் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற ஒரு காவலாளி சொல்ல, மந்திரி படையில தானே நம்ம கணவரும் இருக்காரு, அவருக்கு எதுனா ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு இவங்க உள்ள போயிட்டு எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. நல்ல வேளை அவங்க கணவருக்கு ஒன்னும் ஆகலைங்க. இப்ப பொழுது சாயமும் நேரம் ஆகுது. டைம் ஆயிடுச்சு, அரண்மனையோட வாயில மூடிட்டாங்கன்னா இங்க இருந்து வெளியே போக முடியாது, நம்ம குழந்தை குழந்தை வேற வீட்டுல தனியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்ப. ஆனா அப்பதான் அந்த பீரங்கியில இருக்கிற குண்டையும் வெடிக்க வச்சு அந்த அரண்மனையோட வாயிலையும் மூடுறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த வாயில் முன்னாடி வராங்க. அதுக்குள்ள வாயில கம்ப்ளீட்டா மூடிடுறாங்க. இதை பாக்குற இவங்களுக்கும் ஒன்னும் புரியல. அங்க இருக்கிற ஒரு தாத்தா கிட்ட வந்து, ஐயா அரண்மனையில பால் வேணும்னு கேட்டாங்க, அதுக்காக நான் இங்க வந்தேன். என்னோட குழந்தை ஊர்ல தனியா இருப்பாயா, மலைக்கு கீழே தான் என்னுடைய கிராமம், என் கணவரும் வீட்டுல இல்ல, மாமியாரும் மருத்துவத்துக்காக வெளியூருக்கு போயிட்டாங்க, ஊருக்குள்ள ஓனாய் தொல்லை வேற இருக்கியா, குழந்தைய இந்த ராத்திரி நான் போலனா குழந்தை பாலுக்காக அழுகையா, இந்த கதவை மட்டும் கொஞ்சம் திறந்தீங்கன்னா இங்க இருந்து போயிடுவேன்ற மாதிரியும் சொல்ல, ஏமா உனக்கு தான் தெரியும்ல அரண்மனையோட வாயில மூடிட்டாங்கன்னா அதை காலையில தான் தடப்பாங்க, இப்படியெல்லாம் வந்து நிக்க கூடாதுமா, உடனே இங்க இருந்து கிளம்பு. அரண்மனைக்குள்ள போயிட்டு ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல ராத்திரி தங்கு, அங்கேயே சோறு போடுவாங்க, சேஃப்டியா இருக்கலாம், உன்ன மாதிரி நிறைய மக்கள் அங்க தங்குவாங்கம்மா, காலையில போய் குழந்தைய பாத்துக்கோன்ற மாதிரி சொல்ல, ஐயோ காலையில வரைக்கும் போனானா ராத்திரி குழந்தை பசியில அழுது, ஒருவேளை அந்த ஓநாய் அந்த பக்கம் வந்து ஓநாய்க்கு என்னோட குழந்தை இரையாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற மாதிரி நிறைய யோசனைகள் நம்ம ஹீரோயினுக்கு வருதுங்க. இப்ப அப்படியே அரண்மனைக்குள்ள இருக்கிற அந்த தங்குற மண்டபத்துக்கும் போறாங்க. இங்கதான் ராத்திரி முழுக்க இருக்கணுமான்ற மாதிரி யோசிக்க, அப்பதான் அங்க ஒரு தாய் அவங்க குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறதையும் பார்த்து இவங்களுக்கு இவங்களோட குழந்தை ஞாபகம் வருது. இல்ல நம்ம குழந்தை அங்க தனியா விடக்கூடாது, நம்ம இங்க இருந்து எப்படின்னா போய் ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருந்தோம் வேற எதனா திசை இருக்குமா வழி இருக்குமான்னு சொல்லி அதை தேடி ஓட, அப்பதான் அங்க ஒரு பெரியவரை நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அவர்கிட்ட இந்த தகவலை சொன்னதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லம்மா, அந்த துர்கா அம்மா உன் குழந்தைய ஒண்ணும் ஆகாம ராத்திரி பாத்துப்பா, உன்னால காலையில மட்டும் தான் போக முடியும், அப்படி நீ போகணும்னு நினைச்சனா மேற்கு வாசல் தான் ஒரே வழி அப்படின்ற மாதிரியும் அந்த பெரியவர் சொல்லிட்டு போறாரு. அப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த அரண்மனையை சுத்தி நாலு வாசல் இருக்குங்க. அந்த நாலு வாசல்ல மூணு வாசலை பெரிய பெரிய கதவுகள்னால அடைச்சிருவாங்க. ஆனா நாலாவது வாசலை மட்டும், அதாவது மேற்கு வாசலை மட்டும் அடைக்க மாட்டாங்க. ஏன்னா அரண்மனை ஆல்ரெடி மலை உச்சியில இருக்கிறதுனால அந்த மேற்கு வாசல்ல இருந்து வெளியே வந்தா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு தெரியுங்க. அந்த பள்ளத்தாக்க தலை சுற்ற வைக்கும் மர்ம பள்ளத்தாக்குன்ற மாதிரி அந்த ஊருக்காரங்களாலையும் அரண்மனையில இருக்கிறவங்கனாலையும் அழைக்கப்படுங்க. நம்ம ஹீரோயினோட கணவருமே அப்படி அந்த மேற்கு வாசல் வழியா அரண்மனையை யாருன்னா அட்டாக் பண்ண வர மாட்டாங்களான்ற மாதிரி கேட்கும் போதோ இந்த அரண்மனையோட மூணு கதவுகளையும் தாண்டி அந்த மேற்கு வாசல்ல இருக்கிற பள்ளத்தாக்கு ரொம்ப பவர்ஃபுல். பள்ளத்தாக்கோட உச்சியில இருந்து பார்த்தாலே தலை சுத்தி கீழே விழுந்துருவாங்க. அதனால அந்த வழியா யாராலையும் தப்பிக்கவும் முடியாது, வரவும் முடியாது. அதனால்தான் அந்த இடத்துல எந்த ஒரு கதவும் இல்லாம அப்படியே விட்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்ல இப்ப அது நம்ம ஹீரோயினுக்கு ஞாபகம் வந்து நம்ம போறதுக்கு ஒரே வழி அந்த பள்ளத்தாக்க கடந்து போனாதான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த மேற்கு வாசலுக்கு அவங்க போறாங்க. அப்படி அந்த பள்ளத்தாக்கு இருட்டுல இருக்குங்க. இருட்டுலயும் அந்த பள்ளத்தாக்கை எட்டி பார்த்தா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு காவலாளி வராரு. ஏமா என்ன பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, இல்லதாயா என்னோட ஊர் இருக்கு, என் ஊருக்கு போகணும்யா. ஏமா இன்னும் ஒரு நாலு அடி எடுத்து வச்சா இந்த பள்ளத்தாக்குல போய் சேர்ந்துடுவ, இது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா, இது மூலியமாலாம் நீ ஊருக்கு போக முடியாதுன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ ஹீரோயினுக்கு ஒன்னும் புரியலைங்க. அவங்க அங்க இருந்து கிளம்புற மாதிரி கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து அந்த காவலாளியோட மண்டையில அடிச்சு இப்ப அங்க ஒரு தீப்பந்தம் இருக்கும். அந்த தீப்பந்தத்தையும் எடுத்து அந்த பள்ளத்தாக்குல போட்டு பாக்குறாங்க. அப்படி அந்த பள்ளத்தாக்கு குணா பள்ளத்தாக்கு மாதிரி இல்ல இல்ல அதை விடவும் ரொம்ப மோசங்க. அப்படி அந்த தீப்பந்தம் எங்க போய் விழுந்ததுன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியாம போகுதுங்க. இருந்தும் வீட்டுல குழந்தை தனியா இருப்பா, ராத்திரி போலனா அந்த ஓனாய் எதுனா பண்ணிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற ஒரு மைண்ட் செட்லயே இவங்க அந்த காவலாளியோட தலப்பாவை எடுத்து ஒரு மரத்திலையும் கட்டுறாங்க. அந்த தலப்பா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி நீளம் இருக்கும் போல. அப்படி அந்த தலப்பாவுடைய இன்னொரு பகுதியை இவங்க உடம்புலையும் கட்டிக்கிட்டு அப்படியே அந்த துணியை புடிச்சு புடிச்சு இவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த பள்ளத்தாக்குலயும் இறங்க செய்யறாங்க. அதே வேளையில அந்த அரண்மனையில இருக்கிற ஒரு தாத்தா இருப்பாரு பாத்தீங்களா, அவருமே அங்க இருக்க காவலாளி கிட்ட அரண்மனை மண்டபத்துல புதுசா ஒரு பொண்ணு வந்து தங்கியிருக்கா, பாக்கத்துக்கு செம்மையா இருக்காப்பா, மண்டபத்துல எல்லாரும் தூங்கிருப்பாங்க, அந்த பொண்ணு இங்க தூக்கிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரியும் மத்த காவலாளியா அங்க அனுப்ப இங்க நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பள்ளத்தாக்குலயும் இறங்கிட்டு இருக்காங்க. அப்பதாங்க அந்த பள்ளத்தாக்குடைய சுயரூபத்தை காமிக்கிறாங்க. அந்த மலையே ரொம்ப பயங்கரமான மலையா இருக்குங்க. இங்க ஹீரோயினை பக்கத்துக்கு மண்டபத்துக்கு வந்த காவலாளியும் ஹீரோயின் இல்லாததை பார்த்து ஷாக் ஆகுறாரு. இங்க நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பள்ளத்தாக்குல இறங்கி இருபத்தஞ்சு அடி துணியும் முடியுதா, அந்த துணியை அங்கேயே கட் பண்ணிட்டு அந்த கற்களை புடிச்சுக்கிட்டு அவங்க இறங்க செய்யறாங்க. அப்பதான் பள்ளத்தாக்கு கற்களுக்கு நடுவுல ஒரு குகை இருக்கிறதையும் அவங்க பாக்குறாங்க. திடீர்னு அந்த குகைக்குள்ள இருந்து நிறைய ஆந்தைகள் பறக்க அதுல இவங்க பதறி போய் அந்த பள்ளத்தாக்குல சரிறாங்க. பேலன்ஸ் கிடைக்கணும்னு சொல்லி இவங்க கையோட விரல் நகங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நகங்களை கீறிக்கிட்டே இவங்க கீழே வந்து விழ இவங்க நகங்கள்லாம் அங்க பிஞ்சு போகுதுங்க. இவங்க காலும் ஒரு பாறாங்கல்ல வந்து மாட்டிக்குது. இங்க காவலாளிகளும் நம்ம ஹீரோயின் மேற்கு பக்கமா தான் அந்த பள்ளத்தாக்கு வழியா தப்பிக்க பாக்குறாங்கன்ற ஒரு விஷயத்த அந்த தாத்தா மூலியமா கேள்விப்பட்டு இப்ப அந்த இடத்துக்கும் ஓடி வராங்க. அப்படி அங்க வந்து பார்த்தா அங்க இருக்கிற ஒரு காவலாளியை அடிச்சுட்டு அவரோட தலப்பாவை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் தப்பிக்கிறதையும் அவங்க கேள்விப்படுறாங்க. தீப்பந்தத்தை எடுத்து பள்ளத்தாக்கு வழியா அந்த காவலாளிகள் காமிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் பல அடிகள் கீழே இறங்கியிருக்காங்க போல. இப்ப அரண்மனைக்குள்ளேயும் அந்த பால் திருவிழா நடக்குதுங்க. அப்பதான் அரண்மனையில இருக்கிற இன்னொரு மந்திரி கிட்ட வந்து மேற்கு வாசல் வழியா நம்ம ஹீரோயின் தப்பிச்ச விஷயத்தையும் அந்த காவலாளிகள் சொல்ல அந்த மந்திரியும் அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த வாசல் வழியா யாராலையும் கீழே போக முடியாதே, அவ எந்த தைரியத்துல அந்த வழியா இறங்கினா? ஒருவேளை அவ அந்த வழியா வர எதனா எதிரிகளுக்கு உதவி பண்றாளா? அவ நம்ம ராஜ இனத்துக்கு துரோகியான்ற மாதிரிலாம் ஹீரோயின் மேல சந்தேகப்படுறாங்க. இங்க நம்ம ஹீரோயினுக்கு உடம்பெல்லாம் காயமாகுது. அப்படி அந்த பள்ளத்தாக்குல ஒரு பாறை இடுக்குலையும் உட்கார்றாங்க. அதே வேளையில தான் அந்த மந்திரிகளும் அவங்க ஆட்களோட வந்து எதிரிகளை இந்த பக்கமா கூட்டிட்டு வந்துட போறான்னு சொல்லி பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் அந்த பள்ளத்தாக்குல தள்ள செய்யறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே தீ பிடிச்சி அந்த இடத்துல தள்ளிவிட இதுல நம்ம ஹீரோயின் எப்படியோ தப்பிக்கிறாங்க. ஆனா அவங்களோட துணி அங்க தீ பிடிச்சி எரியுதுங்க. அப்ப அவங்களோட புடவைய நம்ம ஹீரோயின் அந்த பக்கமா தள்ளிவிட அப்ப அங்க இருக்கிற தேனி கூடு திடீர்னு எரிய ஆரம்பிக்குது. இப்ப தேனீகள்லாம் நம்ம ஹீரோயினை கடிக்க வர எப்படியோ அவங்க துணியை வச்சு அவங்கள அவங்களே கவர் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாறையில இருந்து திரும்பி இறங்க ஆரம்பிக்கும் போது தான் திடீர்னு அவங்க மேல ஏதோ ஊர்ந்து போற மாதிரி இருக்கு. பார்த்தா ஒரு மிகப்பெரிய பாம்பு அவங்க மேல இருக்குங்க. அதுல ஷாக் ஆகி நம்ம ஹீரோயின் அப்படியே கீழே குதிச்சிடுறாங்க. நல்ல வேலைங்க அங்க ஒரு மரக்கிளையில வந்து நம்ம ஹீரோயின் விழறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பொண்ணால எப்படி தப்பிக்க முடியும்னு கேட்டீங்கன்னா அங்க யாராலையும் தப்பிக்க முடியாது. ஆனா ஒரு தாய் தன்னோட குழந்தைய பாதுகாக்கணும்னு நினைக்கிறப்போ அவங்களால இது முடியுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த மரக்கிளையில இருந்தோ பாறைகள் வழியா அவங்க கீழே இறங்கி வராங்க. அப்போ ஒரு காடு இருக்குங்க. அந்த காட்டை கடந்துதான் இவங்க வீட்டுக்கு வரணும். பள்ளத்தாக்கையே கடந்த அவங்க அந்த காட்டை ரொம்ப வேகமாவும் சுலபமாவும் கடக்குறாங்க. இப்போ இவங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதுதான் இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியோ இவங்க பயந்த மாதிரியோ அந்த சம்பவம் இருக்குங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள இவங்க குழந்தை இருக்க வீட்டு வாசல்ல அந்த ஓநாய் வந்து நிக்குது. இப்ப என்ன பண்றதுன்னு ஹீரோயினுக்கு புரியல. நல்ல டைம்ல வந்தோன்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்பதான் உங்க கணவர் சொல்லி கொடுத்திருப்பார்ல, ஒரு அனிமலை பார்த்தனா நீ பயப்படக்கூடாது, உன் கண்ணுல பயம் இருக்கிறத பார்த்தா அது உன்னை அட்டாக் பண்ணிடும்னு சொல்லி அதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இப்ப அந்த இடத்துல ஒரு அம்பை எடுத்து தன்னோட குழந்தைய எப்படின்னா காப்பாத்தணும்ன்ற ஒரு எண்ணத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு அங்க வந்து அந்த ஓநாயையும் அவங்க போட்டு தள்ளுறாங்க. அப்படி ஒரு வழியா வீட்டுக்குள்ள இருக்கிற அவங்க குழந்தையும் வந்து கட்டி அணைச்சிக்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்துல இருந்தோம் நம்ம ஹீரோயின் வெளியே வராங்க. அடுத்த நாளே அரண்மனையில இருந்து சில காவலாளிகள் நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வராங்க. ஹீரோயினோட மாமியார் அப்பதான் வந்திருக்காங்க போல. அவங்களும் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ஷாக் ஆவ இப்ப அந்த காவலாளிகள் நீ இன்னும் சாகாம உயிரோட இருக்கியா, சரி வா உன்னை மன்னர் வர சொன்னாருன்னு சொல்லி நம்ம ஹீரோயினையும் கூட்டிட்டு போறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க குழந்தையோட அந்த அரண்மனைக்குள்ளேயும் நுழைய அப்பதான் அவங்களுக்கு அந்த காட்சி தெரியுதுங்க. அதாவது அந்த ஊருடைய மன்னர் சிவாஜி அங்க காட்சி அளிக்கிறாரு. அதை பார்த்ததும் அவங்க பிரமிப்புல உரைகிறாங்க. மன்னரை பார்த்ததும் அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே ஸ்தம்பிச்சு போய் இருக்க, உன் பேர் என்னமான்ற மாதிரி கேட்க, என் பேரு ஹிராக்கனி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, இந்த அரண்மனையோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் உனக்கு தெரியும் தானே, அதை தாண்டியும் நீ எதுக்கு அந்த வாசல் வழியா தப்பிக்க பார்த்த அப்படின்னு சொல்லி இப்ப அந்த மேற்கு வாசலுக்கும் நம்ம ஹீரோயினை அந்த மன்னர் கூட்டிட்டு போறாரு. இப்ப நம்ம ஹீரோயினை அந்த பள்ளத்தாக்கு பக்கத்துல நிறுத்தி இப்ப நீ தப்பிச்சு போவியான்ற மாதிரி கேக்குறாரு. ஹீரோயினும் மெல்ல அந்த பள்ளத்தாக்க வந்து எட்டி பார்க்க, ஐயோ ராஜா எனக்கு தலைலாம் சுத்துது, என்னால முடியாது ராஜா, என்னால முடியாது ராஜான்ற மாதிரி சொல்ல, அப்ப நேத்து மட்டும் எப்படி பண்ணுன்ற மாதிரி ராஜா கேட்க, நேத்து என்னோட குழந்தைக்கு ஒரு தாயா இருந்து நான் யோசிச்சு பார்த்தேன், என் குழந்தைய ஆபத்துல இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். அதனால இந்த வழியா நான் எப்படியோ தப்பிச்சு கீழே இருக்கிற ஓநாய் கிட்ட இருந்து என் குழந்தைய காப்பாத்தினேன். ஆனா இப்ப குழந்தையோட இருக்கேன், என்னால முடியாது ராஜான்ற மாதிரி சொல்ல அத ராஜாவும் புரிஞ்சுக்கிறாரு. காவலாளிகளே, உன்ன மாதிரி ஒரு சிறந்த தாயை நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி மன்னரும் அங்க சொல்லிட்டு எதிரியால கூட ஏறி வர முடியாத வாசல்ல நீ கடந்து போயிருக்க, நீ சாதாரண பெண் இல்லைன்ற மாதிரியும் புகழ்றாரு. இப்போ உங்க குழந்தைக்கு என்ன பேரு வச்சிருக்கீங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்டயும் மன்னர் கேட்க அவங்க இனிமேதான் வைக்கணும்னு சொல்ல ஜுன்ஜார் ராவ் அப்படின்ற ஒரு பேரையும் அங்க அந்த குழந்தைக்கு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அசாத்தியமான விஷயத்த பண்ண ஹீரோயினுடைய பேர்ல ஒரு சிறப்பையும் பண்றாருங்க. அதாவது அந்த மேற்கு வாசல்ல வாட்சிங் டவர், அதாவது ஒரு பெரிய கோபுரத்தை எழுப்பி அங்க நிறைய காவலாளிகளை போட்டு அந்த கோபுரத்துல இருந்து காவல் காக்கணும்ன்ற மாதிரி சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த கோபுரத்துக்கு ஹிர்கானி அப்படின்ற இவங்களோட பேரை வைக்கணும்ன்ற மாதிரியும் சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் பெருமை ஆகுதுங்க. இன்னும் கூடுதலா இவங்களுக்கு அரச மரியாதையோட அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போய் விடணுன்ற மாதிரி காவலாளிகளுக்கிட்டயும் சொல்ல இப்போ அரச மரியாதையோட நம்ம ஹீரோயினும் அவங்க வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அங்க அவங்க கணவரும் எப்படியோ போருக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காருங்க. தன்னோட மனைவி இப்படி ஒரு விஷயத்த பண்ணதை பார்த்து அவரும் வியந்து போய் தன்னோட மனைவியை கட்டி அணைச்சிக்கிட்டு இப்ப இவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் அண்ட் அட்லாஸ்ட் இது ஒரு உண்மை கதைங்க. இன்னமும் அந்த மிகப்பெரிய அரண்மனையில ஹிர்கானி அப்படின்ற மாதிரி இவங்களோட பேர்ல ஒரு டவர் இருக்கிறதா சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.